அப்ப அந்நியர்கள் இந்த தேசத்துக்கு வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அவர்கள் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் கட்டாயமும் நம்முடைய தமிழ்நாட்டிலே இருப்பதில்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. வேளாண்மை, அறிவியல் இது எல்லாத்தையுமே ஆங்கிலத்திலையும் தமிழை வெறும் பாடமொழியா மட்டும் வச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல CBSE, IC, IBன்னு இந்த மாதிரி எக்கச்சக்க சிலபஸ் இருக்கு. இந்த எல்லா பள்ளிக்கூடத்திலையும் இந்த தமிழ் மொழி பயிற்று மொழியாக இல்லாமல் பாட மொழியாகவும் இல்லாமல் விருப்ப மொழியாக வந்துவிட்டது. தமிழர்களுக்கு விருப்பம் இல்லை, அங்கேயும் தமிழ் படிப்பதில்லை. நாம் சமஸ்கிருதத்தில் இருந்தும் பிற மொழிகளிடம் இருந்தும் கடன் வாங்கி கொண்டிருக்கிறோம். இப்படி சொல்வதற்கு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், ஆனால் அதுதான் இன்றைக்கு நிதர்சனமான உண்மை. நம் தமிழர்கள் வீடு நிறைய சோறு இருந்தும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் வெளி மாநிலத்தில். காலம் கடந்தும் நம் கைகளில் சரியாக வந்து சேரவில்லை என்று விவாதிக்கும் பொழுது வரலாறு, சமயம் இது எல்லாமே இருந்தாலும் இதுக்கெல்லாம் முதன்மையானது நம்முடைய தமிழ் மொழி. ஏன்னா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் தன்னுடைய தமிழ் வரலாறுங்கிற நூல்ல மறைக்கப்பட்ட விஷயங்கள்னு 16 விஷயங்கள் சொல்றார். இப்ப தமிழர் இனம் மறைப்பு, தமிழர் நாகரிகம் மறைப்பு, தமிழர் கலை மறைப்பு, தமிழர் தெய்வம் மறைப்பு, தமிழர் வரலாறு மறைப்பு, தமிழர் சமய மறைப்புன்னு 16 விஷயங்கள் சொல்றார். ஆனா இந்த 16 விஷயங்களுக்கும் காரணமாக இருப்பது எதுவென்றால் தமிழ் சொல்லும் தமிழ் எழுத்தும் தமிழ் மொழியும் மறைக்கப்பட்டதும் மறக்கப்பட்டதும் தான். இப்ப மொழி என்பது வார்த்தை அல்ல, அது வாழ்க்கை, உள்ளம் சார்ந்து நிகழும் வேட்கை. அது கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற ஒரு கருவியாக மட்டுமே பார்த்தோமேயானால் இத்தனை காலமாக அதற்கான சண்டையும் யுத்தமும் எதற்காக? இப்ப மொழிங்கிறது நம் இனத்தின் அடையாளம். மொழி மீதான தாக்குதலை அப்படியே கடந்து விட்டுட்டு போயிட முடியாது. மொழி மீதான தாக்குதல் என்பது நம் தன்மானத்தின் மீதான தாக்குதல். அந்த வகையிலே என்னுடைய முதல் குற்றச்சாட்டை நான் இங்கே தொடங்குகிறேன். ஒரு மொழி அடுத்த தலைமுறைக்கு வந்து சேருகிறதா இல்லையா என்பது எதை வைத்து முடிவு செய்யப்படுகிறதுனா மூன்று விஷயங்கள், மூன்று மதிப்பீடு தான் அதுக்கு நிர்ணயம் செய்யுது. ஒன்று பண்பாட்டு அடையாளம், இரண்டாவது அரசியல் ஆதாயம், மூன்றாவது பொருளாதார வாய்ப்பு. இப்போ ஒரு மொழி இந்த மூன்றையும் செய்கிறதாங்கிற அடிப்படையில தான் அடுத்த தலைமுறைக்கு வந்து சேருது. ஆனா ஒரு தனி மனிதனை வச்சு யோசிக்கும் பொழுது பண்பாட்டு அடையாளம், அரசியல் ஆதாயம் இது எல்லாத்தையுமே தாண்டி பொருளாதார வாய்ப்பு, இந்த மொழி எனக்கு பணம் ஈட்டுமா அப்படிங்கிற அந்த அடிப்படை கேள்விக்கு பதில் ஆம் என்று எந்த மொழி சொல்கிறதோ அந்த மொழி தான் அடுத்த தலைமுறைக்கு வருது. இப்போ மனசாட்சியை தொட்டு சொல்லணும், அடுத்து இது இல்லை உடன்பட்டு பேச வருகின்ற மருத்துவர் காவியா அவர்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லணும், பிற மொழிகள் படிப்பதை விட தமிழ் மொழி அதிகமான பொருளாதார வாய்ப்பை தருகிறதா என்ற கேள்வியை இந்த சபையிலே நான் முன்வைக்கிறேன். ஏன்னா இந்த மொழியை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இழப்பதால் ஒரு நட்டமும் இல்லை, இந்த மொழி எனக்கு பாரமாக இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். ஏன்னா முன்னாடி தமிழ் மொழி ஒரு பயிற்று மொழியாக இருந்தது. கொஞ்ச காலம் கழிச்சு அந்த பயிற்று மொழியிலிருந்து அது பாட மொழியா மாறுச்சு. வேளாண்மை, அறிவியல் இது எல்லாத்தையுமே ஆங்கிலத்திலையும் தமிழை வெறும் பாட மொழியா மட்டும் வச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல CBSE, IC, IBன்னு இந்த மாதிரி எக்கச்சக்க சிலபஸ் இருக்கு. இந்த எல்லா பள்ளிக்கூடத்திலையும் இந்த தமிழ் மொழி பயிற்று மொழியாக இல்லாமல் பாட மொழியாகவும் இல்லாமல் விருப்ப மொழியாக வந்துவிட்டது. தமிழர்களுக்கு விருப்பம் இல்லை, அங்கேயும் தமிழ் படிப்பதில்லை. இப்ப நம்ம வேற நாட்டுக்கு போறோம், ஒரு பிரான்ஸ் நாட்டுக்கு போறோம் அப்படின்னா அங்க பிரெஞ்சு தெரியாம நம்மளால வாழ முடியாது. ஜெர்மன் நாட்டிலையும் அதே நிலைதான். ஆனா அந்நியர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ் தெரிய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இருப்பதில்லை, எந்த அவசியமும் இருப்பதில்லை. ஒரு வாழைப்பழ கடைக்காரர்கிட்ட போய் அந்நியர் வந்து how much is this அப்படின்னு ஆங்கிலத்துல கேட்டா நம்ம வாழைப்பழ கடைக்காரரு 10 ரூபான்னு தமிழ்ல பதில் சொல்ல மாட்டார், 10 rupees என்பார். ஒரு பக்கம் கல்வி அறிவு வளர்ந்துருச்சு, ஆங்கிலம் பேசுறாங்க நம்ம தமிழ் மக்கள்னு யோசிச்சா கூட, ஆனா அதுக்கு 10 ரூபான்னு தமிழ்ல பதில் சொல்ல முடியாத நிலையில தான் தமிழ் மக்கள் இருக்காங்க. அப்ப அந்நியர்கள் இந்த தேசத்துக்கு வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அவர்கள் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் கட்டாயமும் நம்முடைய தமிழ்நாட்டிலே இருப்பதில்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்ப வங்காள தேசத்துல நம்ம எல்லாருக்கும் புரியுற மாதிரி இன்னைக்கு தமிழ்ல சொல்லணும்னா, பங்களாதேஷ்ல ஜெகதீச சந்திரபோஸ்ங்கிற எழுத்தாளர், அறிஞர், அவருடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் அவருடைய மொழியில, வங்காள மொழியில தான் பதிவு செய்யறார். ஆனா நம்முடைய நாட்டை சார்ந்த, நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த, திருச்சியை சார்ந்த சர் சி வி ராமன் அவர்கள் தன்னுடைய கண்டுபிடிப்புகள்லாம் ஆங்கிலத்துல பதிவு செய்யறார். இப்ப அதனால என்ன, ஆங்கிலத்துல இருந்தா என்ன நீங்க கேள்வி கேட்கலாம். ஏன்னா வேற மொழிங்கிறது அறிவை மட்டும்தான் கொண்டு வந்து சேர்க்கும். தாய்மொழியில், தமிழ் மொழியில் படித்தால் மட்டும்தான் கற்பனையும் சிந்தனையும் சேர்ந்து வளரும். அப்ப ஒரு கண்டுபிடிப்பு தமிழ் மொழியில் எழுதப்படும் பொழுதுதான் அந்த தமிழ் மொழியை படிப்பவர்கள், அந்த கண்டுபிடிப்பை தமிழிலே படிக்கக்கூடிய தமிழ் பிள்ளைகள் அவர்களுடைய கற்பனையையும் சிந்தனையையும் அதிகரிக்க முடியும். அடுத்த தலைமுறை அறிஞர்களையும் விஞ்ஞானிகளையும் இந்த இடத்திலே நாம் தொலைத்துக் கொண்டிருக்கிறோம் தமிழின் வழியாக கல்வி கற்காததால். ஆக தாய்மொழி வழியாக கல்வி கற்கப்படாததும் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டிலேயே இல்லை என்பதுதான் என்னுடைய முதல் குற்றச்சாட்டு. தமிழில் சொல் வளமையும் எழுத்து புலமையும் இருந்தாலும் கூட இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்றாற் போல கலை சொற்கள் வந்து சேர்ந்தாலும் அந்த சொற்கள் யாவும் புழக்கத்தில் இல்லை என்பதுதான் என்னுடைய இரண்டாவது குற்றச்சாட்டு. ஏன்னா எல்லா மொழியிலையுமே ஒரு வார்த்தைக்கு நிகரான 5-6 வார்த்தைகள் இருக்கும். ஆங்கிலத்துல நம்ம சினானிம்ஸ்னு சொல்லுவோம். 7-8 வார்த்தைகள் கூட இருக்கும். ஆனா நம்ம தமிழ் மொழியில ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 25-30 வார்த்தைகள் இருக்கும். அப்ப இது எல்லாமே ஒரே பொருள் குறித்தனவா அப்படின்னா கிடையாது. எல்லாத்துக்குமே பொருள் இருக்கு, ஆனா எதுவுமே ஒரே பொருள் குறித்தனவா இல்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பூ எடுத்துக்கிட்டோம்னா அந்த பூ என்பது பொது பெயர். ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கையில DSLR camera இல்ல, ஜூம் பண்ணி பார்க்க முடியாது. ஆனா அந்த பூ ஒவ்வொரு படிநிலையிலும் எப்படி இருக்கிறது என்பதை தமிழர் அறிந்து ஒவ்வொரு நிலைக்கும் தனியாக பெயர் வைத்தார். அரும்பும் போது அரும்பு, அரும்பி பனியில் நனையும் போது நனை, நனைந்து அது முத்தாக மாறும் பொழுது முகை, வெடிப்பதற்கு ஆயத்தமாகும் பொழுது மொக்குள், அரும்பி விரிந்து கொண்டே இருக்கும் போது போது, மணம் வீச தொடங்கும் போது முகிழ், மலர்ந்த பின் மலர், இன்னும் விரிவாக மலர்ந்தால் அலர், கூட்டமாக மலர்ந்தால் பொதும்பர், பழுப்பாய் வாடிய பின் செம்மல், வீழும் போது உதிர்ந்து இருக்கும் பூக்கள் செம்மல். இப்படி பூவினுடைய ஒவ்வொரு படிநிலைக்கும் இத்தனை வார்த்தைகளை தமிழன் வைத்திருந்தார். ஆனா இன்னைக்கு தமிழ் மொழியை பார்க்கும்போது இதில் எத்தனை பெயர்கள் தமிழர்களுக்கு தெரியும்? அதிகபட்சம் 3 தெரியும். பூ, மலர், அரும்பு, அவ்வளவுதான். இந்த மாதிரி பூவுக்கே வித்தியாசமாக ஒவ்வொரு நிலைக்கும் ஏற்றார் போல பெயரிட்ட தமிழன் இன்னைக்கு தன்னுடைய பிள்ளைக்கே தமிழ்ல பெயர் வைக்க யோசிக்கிறான். இந்த கூட்டத்திலே நான் உதாரணத்துக்கு சொல்லுகின்ற பெயர்களை வைத்திருப்போர் இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இப்போ உதாரணத்துக்கு பிருத்வி அப்படின்னு பெயர் வச்சோம்னா அது ஒரு சமஸ்கிருத பெயர், கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதனுடைய பொருள் மண். அதே மாதிரி யாஷிகான்னு பெயர் வைக்கிறோம். யாஷிகா என்றால் யாசகம் கேட்பவர்கள். அதே மாதிரி மிருத்யூன் என்று பெயர் வைக்கிறோம். மிருத்யூன் என்றால் தமிழில் இறப்பு என்று அர்த்தம். இப்படி நம் மொழியிலேயே அத்தனை சொற்கள் இருக்கும் பொழுது, அத்தனை பெயர்கள் இருக்கும் பொழுது நாம் சமஸ்கிருதத்தில் இருந்தும் பிற மொழிகளிடம் இருந்தும் கடன் வாங்கி கொண்டிருக்கிறோம். இப்படி சொல்வதற்கு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதுதான் இன்றைக்கு நிதர்சனமான உண்மை. நம் தமிழர்கள் வீடு நிறைய சோறு இருந்தும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் வெளி மாநிலத்தில். இந்த தமிழ் மொழியில இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்றாறு போல சொற்கள் இருக்கு, அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஆனா அந்த கலை சொற்கள் எல்லாம் எங்க இருக்குன்னா 12ஆம் வகுப்புல தமிழ் 2ஆம் தாள்ல ஹாஸ்டல் விடுதி, இன்டர்நெட் இணையதளம், வாட்ஸ்அப் புலனம் என்று படித்து 2 மதிப்பெண் வாங்குவதிலே தான் இருக்கிறது. இப்ப இந்த வாட்ஸ்அப்பை எடுத்துக்கிட்டோம்னா அதுல எல்லாருமே இன்னைக்கு நம்ம தமிழ்ல பேசுறோம். ஆனா தமிழ் எழுத்துக்கள் வச்சு பேசுறோமாங்கிறது தான் கேள்வி. சொல்லு அப்படின்னா அதற்கான சொல் என்ன அப்படின்னா SOLLUன்றாங்க. 7வது படிக்கிற பையன், நான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், அவங்க அம்மா வீட்டுக்கு வர லேட் ஆகுது, அவன் வந்து ஒரு காகிதத்துல எழுதி வச்சுட்டு போறான். 6 o'clock வரேன் அப்படின்னு எழுதியிருந்தான். 6 o'clockன்னு எழுதுனது கூட இங்க பிரச்சனை இல்லை. வரேன்னு அவன் எழுதியிருந்தது வ ரே இன் இல்ல, VAREN எழுதியிருந்தான். இப்ப தமிழ் மொழி அடுத்த தலைமுறைக்கு வந்திருக்கிறது என்று நீங்கள் எப்படி சொல்வீர்கள்? நம்ம மருத்துவர் காவியா அவர்களை என்ற செய்திகள் அனுப்பும் பொழுது அக்கா எப்போ வருவீங்கிறத EPOங்கிறதான் எப்போன்னு அனுப்புனாங்க. அவர்கள் மறுக்க முடியாது.
இல்ல, சில பேர் APO வர அனுப்புறாங்க, அது புரிஞ்சுக்கவே முடிய மாட்டேங்குது.
அதே மாதிரி நான் காவியா அவர்கள் மருத்துவரா இருக்கிறதுனால அவர்கள்ட்ட கேட்டேன், நான் வேலை எப்படிமா போகுதுன்னு கேட்டேன். இன்னைக்கு காலையில தான் நடந்தது. அதற்கு காவியா அவர்கள் சொன்ன பதில், நீட் யூஜி அலிகேஷன்ஸ்னால கேன்சல் பண்ணிட்டாங்க, எக்ஸாம் போஸ்ட்போன் ஆயிருச்சு. நீட் யூஜி அலிகேஷன்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க, எக்ஸாம் போஸ்ட்போன் ஆயிருச்சு. அவர் பேசின 8 வார்த்தைகள்ல 6 வார்த்தைகள் ஆங்கில வார்த்தைகள். நான் இதை அவங்கள குறைச்சு சொல்றதுக்காக நான் இங்க சொல்லல. இன்றைக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம தினசரி பேசும் பொழுதே என்ன பேசுறோம்? காலையில எந்திரிச்சு பிரஷ் பண்ணி, லஞ்சை பேக் பண்ணி, பைக்கை ஸ்டார்ட் பண்ணி, பார்க்கிங்ல பார்க் பண்ணி, அட்டண்டன்ஸ்ல சைன் பண்ணி, மேனேஜருக்கு விஷ் பண்ணி, இது மொத்தத்துல என்ன இருக்குன்னா தமிழ்ல இருக்கிறது பண்ணி மட்டும்தான். இப்படி பண்ணு தமிழாக இருந்தது இன்றைக்கு பண்ணி தமிழாக மாறி போனது. அதுதான் உண்மை, நீங்க மறுக்க முடியாது. வீடுகள் தோறும் red chutney, white chutney, green chutney. விழாக்கள் தோறும் happy Pongal, happy Deepavali, happy new year. இப்படி விழாக்கள் தோறும் இந்த ஹாப்பிங்கிற வார்த்தை இருக்குல்ல, பொங்கலும் தீபாவளியும் எங்களுக்கு ஹாப்பியாக இல்லாமல் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் அது எங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி. ஆனால் அது ஹாப்பியாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு வேட்டி கட்டிய தமிழர்கள் எல்லாம் வேஷ்டி கட்டிய தமிழர்களாக மாறி போனார்கள். சின்ன நுட்பமான வேறுபாடுதான். வேட்டி கட்டிய தமிழர்கள் எல்லாம் வேஷ்டி கட்டிய தமிழர்களாக மாறி போனார்கள். எது தமிழ் சொல், எது தமிழ் எழுத்து என்பதிலே இன்றைக்கு குழப்பம் இருக்கிறது. தொல்காப்பியர் முதல் தோ பரமசிவன் வரை, ஐயன் வள்ளுவன் முதல் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் வரை அறிஞர்கள் அளவிலேயே நம்முடைய தமிழ் மொழி நின்று போய்விட்டது. வீடுகள் தோறும் வரவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா கால வெள்ளத்திலே ஊறி ஊறி தூர் வாராமலேயே மண் அண்டி போய் கிடக்கிறது. இந்த குளம் குட்டையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை.
1920ல சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்ட தமிழ் பேரகராதியில 1,17,762 தமிழ் சொற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதில் எத்தனை இன்றைக்கு புழக்கத்தில் இருக்கிறது என்ற கேள்வியை இரண்டாவது குற்றச்சாட்டாக இந்த அவையிலே நான் வைக்கிறேன். இப்ப இதுல தமிழ் பேசுறதே கம்மி. சரி, அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது என்னன்னா, தமிழ் மொழியை சரியா உச்சரிக்கிறோமா? அதற்கான ஒலியோடு உச்சரிக்கிறோமா? தமிழ் மொழி தமிழ் மொழியாக மாறி போனதுதான் என்னுடைய மூன்றாவது குற்றச்சாட்டு. நான் சமீபத்துல ஒரு காணொளி பார்த்தேன். அந்த காணொளியில ஒரு நாப்பிறழ்வு பயிற்சி, நம்ம ஆங்கிலத்துல சொன்னோம்னா டங் ட்விஸ்டர். ஏழை கிழவன் வாழைப்பழம் தோல் வழுக்கி கீழே விழுந்தான். இத சொல்ல சொல்றாங்க, ஒலி வாங்கியே எல்லார்கிட்டையும் கொடுத்து சொல்ல சொல்றாங்க. யாருக்கும் சரியா சொல்ல வரல, சொல்ல வராம தடுமாறுறவங்க எல்லாமே தமிழர்கள். யாருக்குமே சரியா சொல்ல வரல. இதுல என்ன ஒரு வேடிக்கைனா, சொல்ல வராம அவங்களும் சிரிக்கிறாங்க, கேட்கிறவரும் சிரிக்கிறாரு, அதை பாக்குற நாமளும் சிரிக்கிறோம். ஆனா ஒரு மொழிய சரியாக உச்சரிக்கலைன்னா அந்த மொழி கேவலப்படும் பொழுது அதை பார்த்து சிரிக்கின்ற ஒரே இனம் தமிழ் இனமாகத்தான் இருக்கிறது. யாராவது வீட்டுக்கு வந்து, யாராவது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்து சோபால உட்கார்ந்து டீ தரவான்னு கேட்டா அதை கேட்கறதுக்கு எவ்வளவு நாராசமாக இருக்கிறதோ, தமிழ் மொழியின் உச்சரிப்பை கொலை செய்யும் பொழுது அதை விட கேவலமாக இருக்கிறது. தமிழ் மக்கள் அதற்காக வெட்கப்பட வேண்டும். எத்தனை எத்தனை ஆண்டு காலமாக மனிதர்கள் உச்சரித்து உச்சரித்து பேசி பேசி செதுக்கிய நம் செம்மாந்த தமிழ் மொழியை இன்றைக்கு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை நினைத்து நாம் கூச்சப்பட வேண்டும். அழிந்து வருகின்ற விலங்குகளையும் பறவைகளையும் காப்பாற்றுவதிலே நாம் காட்டுகின்ற அக்கறையை அழிந்து வருகின்ற மொழியை காப்பாற்றுவதிலே நாம் காட்டவில்லை என்பதுதான் உண்மை. நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு காலத்திற்கு ஏற்றார் போல நீங்கள் எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் நம் தாய் மொழியான தமிழ் மீது மட்டுமே பற்றுக்கொள்ளுங்கள். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
பொதுவா பேச்சாளர்கள் பேச வரணும்னா ரெஃபரன்ஸ் புக்ல இருந்து எடுப்பாங்க. வாட்ஸ்அப்ல இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு வந்து பேசியிருக்கிறது ஒரு பெரிய வித்தியாசமான ஒன்று. அவங்க சொன்ன குற்றங்கள், முதல் குற்றம் நேரா போயிட்டாங்க. வருமானம் தருமா? இன்னைக்கு நான் தமிழ் படிச்சா வருமானம் தருமா கேட்டான். நியாயமான கேள்வி. ஆனா கேட்டவங்க நியாயமானவங்க இல்லை. ஏன்னா MBA படிச்சு சம்பாதிக்கிறத விட மேடை ஏறி பேசி அவன் நிறைய சம்பாதிக்கிறாங்க தமிழ்ல.
ஒரு நல்ல கேள்விதான். எல்லாரும் மேடை ஏறினா பேச பேச முடியாது, அவங்களால முடியுது சம்பாதிக்கிறாங்க, எல்லாராலையும் முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு இவங்க பதில் சொல்லணும். ஆனா எனக்கு பயம் இல்லை. ஏன்னா இதை மறுத்து திருச்சாழனுடைய அழகே என்ன வினாவை இவர்கள் வைத்தார்களோ. ஏன்னா பட்டிமன்றத்துக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் சொல்லிடுறேன். பட்டிமன்றத்தை நாங்க என்ன பண்ணுவோம்னா, நீங்க என்னத்தையாவது 10 நிமிஷம் பேசுங்க, நாங்க ஒரு 10 நிமிஷம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருவோம், அதை பேசிட்டு உட்காந்துருவோம். ஆனா இது அப்படி அல்ல. இவர்கள் எதை குறை என்று சொல்லியிருக்கிறார்களோ அதை குறை இல்லை நிறை என்று பேசுவது என்பது மிக கடினம். ஆனால் இவர் ரொம்ப ஈஸியா பேசுவார். ஏன்னா இவர் வெளியில் தான் பல் மருத்துவர், மேடையில் சொல் மருத்துவர். இதை எப்படி கையாள வேண்டும் என்பது காவியா அவர்களுக்கு தெரியும். ஒரு பெரிய கைத்தட்டலை வாழ்த்தாக கொடுத்து அவர்களை பேசுவதற்கு அன்போடு அழைக்கிறேன்.
தமிழ் வார்த்தைகள் வந்து நம்ம பயன்படுத்துறது இல்ல அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. வார்த்தைகளை நம்ம இழக்கல அப்படிங்கிறத விட நமக்கு புதிய நிறைய வார்த்தைகள் பிறந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா முன்னெல்லாம் வந்து நம்ம ரொம்ப சரளமா வந்து IT sector அப்படின்னாலே ஆங்கிலத்துல தான் பேசுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அங்கேயே கலந்துரையாடல்கள் எல்லாமே இப்ப தமிழ்ல அதிகமா அதிகரிச்சிருச்சு. தமிழுடைய மார்க்கெட் இங்க ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால வேலை வாய்ப்பும் இங்க அதிகமா தான் இருக்கு.